ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சற்று முன் மாரிதாஸ் அவர்கள் ஸ்ரீலங்காவில் நடந்த தேர்தல் பற்றி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காரு. அதாவது ஸ்ரீலங்கா தற்போது கம்யூனிஸ்ட் இயக்கங்களின் தேர்தல் வெற்றி என்பது அந்த நாடு தன்னை மேலும் மோசமான பாதையை நோக்கி நகர்ந்து கொள்கிறது என்பதை உணர்த்துகிறது. அத்தோடு பிற நாடுகளின் உள்நாட்டு அரசியலில் சீனாவின் தீர்மானிக்கும் திறன் அதனால் தெற்காசியாவில் ஏற்பட உள்ள நெருக்கடியை உணர்த்தும் முக்கிய நிகழ்வாக இந்த முடிவை பார்க்க முடிகிறது. முக்கியமாக தமிழகம் முதல் மேற்கு வங்காளம் வரை இங்கேயும் நாட்டின் வெளியிலிருந்து வரும் உத்தரவுகளும் அதனால் ஏற்படும் குழப்பங்களையும் உணர்ந்து செயலாக்கத்தில் ஈடுபட வேண்டிய அவசியம் தற்போது ஏற்பட்டுள்ளது. இதில் யாரையும் விட பாஜக மற்றும் தேசியவாதிகளுக்கு அதிக பொறுப்புள்ளது அப்படிங்கிற ஒரு நியூஸ், ஒரு ஷாக்கான ஒரு அதிர்ச்சிகரமான நியூஸ் சொல்லியிருக்காரு. முக்கியமாக சைனா நம்மளை நெருங்கி விட்டது. அதாவது இந்தியாவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல பார்டர்களில் வந்து நம்மளை வந்து தாக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா மூலியமாகவும் நம்மளை வந்து சீனா வந்து நெருங்கிடுச்சு. முக்கியமாக அங்கே இலங்கையில் இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் ஜெயிப்பதற்கு முக்கிய காரணமே சீனா தான். சீனாவுடைய அந்த உள்நாட்டில் நடந்த குழப்பங்கள், இலங்கையில் நடந்த குழப்பங்களுக்கு முக்கிய முக்கிய பிரச்சனையே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனா தான். தற்போது சீனா அதை நினைத்தபடி அவங்களுடைய ஆட்சியை வந்து இலங்கையில் நடந்துட்டு இருக்கு, இப்போ ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இதை தான் மாரிதாஸ் அவர்கள் ஒரு எச்சரிக்கை பதிவாக சொல்லியிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மேற்கு வங்காளம் வரைக்கும் விழிப்புணர்வோடு அனைத்து மக்களும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். முக்கியமாக தேசியவாதிகள் பாஜகவினரான விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். பல சீன ஆதரவாளர்கள் வந்து நமக்கு இது நம்ம நாட்டுக்குள்ளேயே வந்து ஊடுருவி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மாரிதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. முக்கியமாக மாரிதாஸ் அவர்கள் சொல்வது போன்று நம்ம தேசப்பற்றோடு ஒற்றுமையாக இருந்து நம்மளுடைய எதிரிகள் துரோகிகளை நம்ம வந்து வெளித்துரத்த வேண்டும் அப்படிங்கிறது தான். முக்கியமாக இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்கே, ராஜபக்சே இது மாதிரி மாற்றி மாற்றி ஆண்டு இருந்தாங்க. தற்போது புதிய ஒரு அரசாங்கம், கம்யூனிஸ்ட் அரசாங்கம் ஆட்சி பொறுப்பேற்றிருப்பது இது மிகவுமே ஒரு ஆபத்தான ஒரு செயல் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.